அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அவசர கதியில் மேற்கொள்ளப்படும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் எவ்வாறான பின்விளைவுகளை நமக்கு மட்டுமல்ல நம்மளுடைய சந்ததிக்கும் ஏற்படுத்த போகும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பிரபல பொருளாதார நிபுணர் பிரபாகர் அவர்கள் மிக சரியாக குறிப்பிட்டார். இது அரசியல் ரீதியான இன அழிப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இன அழிப்பு இப்பொழுது இவர்கள் தொடங்கியிருக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது அரசியல் ரீதியாக ஒரு ஒட்டுமொத்த இனத்தையே தங்களுக்கு அடிமையாக்குவது அல்லது அந்த இனத்தையுடைய உரிமைகளை, வாக்களிக்கும் உரிமையை ஒட்டுமொத்தமாக பறிக்கும் என்பதுதான் நம்மளுடைய அவங்களுடைய திட்டம். இதில் மிக முக்கியமான ஒரு மிக கவனிக்க வேண்டிய விஷயம், தமிழ்நாட்டிலே வேலைவாய்ப்பு தேடி வேலைவாய்ப்புக்காக மட்டுமே வந்த வட இந்தியர்கள் கிட்டத்தட்ட பல மேடைகளில் அண்ணன் குறிப்பிட்டிருக்கார், 1 கோடிக்கு மேல் வட இந்தியர்கள் இங்கே பல்வேறு மாவட்டங்களே வேலை நிமித்தமாக வந்தவர்கள் இப்பொழுது இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாக்குரிமை பெற்றுவிட்டால் என்ன நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதற்கு கோவை மேற்கு தொகுதியே மிகப்பெரிய உதாரணம். மேற்கு தொகுதியிலே பாஜக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அதுவும் எதிர்த்து நின்ற பிரபல நடிகரான கமல்ஹாசனை தோற்கடித்து வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றார் என்றால் அங்கே குவிக்கப்பட்ட வட இந்திய வாக்குகள் தான். அங்கே மட்டுமல்ல, இங்கே சென்னையிலும் நீங்கள் எழும்பூர் மற்றும் வந்து பறவை அண்ணாநகர் உள்பட பல தேர்தலிலே நாங்கள் பார்த்திருக்கோம், வட இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக பெருவாரியாக திரண்டு வந்து நம்ம ஓட்டு போறோமோ இல்லையோ அவங்க தான் முதல்ல ஓட்டு போறாங்க. அவர்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிப்பதை நாம் பார்த்திருக்கோம். இதை அனுமதித்தால் இங்கே வேலை வாய்ப்புக்காக வந்த வட இந்தியர்களுக்கு நாம் வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் இந்த சிறப்பு திருத்தத்தின் அடிப்படை நோக்கமே அவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதுதான். ஏனென்றால் இந்த திட்டம் மிக வெற்றிகரமாக தேர்தல் ஆணையத்தால் பீகாரில் செயல்படுத்தப்பட்டது. எப்படி செயல்படுத்தப்பட்டது? பாஜக மீண்டும் வெற்றி பெற வைக்கும் என்ற ஒரே திட்டத்தோடு அதை நடத்தினார்கள். அது வெற்றி கண்டார்கள். 1,08,00,000 வாக்குகளை வாங்கிய தேஜஸ்வி யாதவ் வெறும் 40 வாக்கு சீட்டு கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெற முடியவில்லை. ஆனால் அதற்கு குறைவாக வாங்கிய பாஜக இன்று 92 சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கிறது. இந்த அரித்மெட்டிக் இதுதான் அவருடைய சூத்திரமே. வாக்காளர்களிடம் அந்த அவ்வளவு, அதாவது நீங்கள் மக்களுடைய தீர்ப்பை தோற்கடிக்க வேண்டும். நான் நினைப்பது அதான் பிரகாஷ் ராவ் மிக சிறப்பாக குறிப்பிட்டார். முடிவுகள் எழுதப்படுவது மக்களால் அல்ல. பீகார் தேர்தல் பாட்னாவில் எழுதப்படவில்லை, பீகார் தேர்தல் எழுதப்பட்டது, முடிவுகள் எடுக்கப்பட்டது டெல்லியில் என்று மிக சிறப்பாக குறிப்பிட்டிருக்கார். அதே போல் நாம் இந்த உடனடியாக இந்த சிறப்பு வாக்காளர் திட்டத்தை கண்டிப்பாக அரசு கைவிட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டம் நடத்த வேண்டும். இதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரே ஒரு நிமிடம் முடித்துக் கொள்கிறேன். ஒரே மிக முக்கியமான விஷயம், அஇஅதிமுக இதை ஆதரிப்பது என்பது அவர்களுக்கே தெரியாமல் பல்வேறு வந்து ஆபத்துகளை சந்திக்கிறார்கள். திமுக களத்திலே அந்த பிஎல்ஓ ஆபீசர்ஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது, நான் பல இடங்களை பார்த்திருக்கேன், பிஎல்ஓ ஆபீசர்ஸ் ஃபார்மை கொடுக்கும்போது மிக தெளிவாக அவருடைய ஆதரவாளர் வாக்குகள் எங்கிருந்தாலும் அதை வற்புறுத்தி அந்த ஃபார்மை வாங்குறாங்க. ஆனால் அதிமுக ஆதரவு வாக்குகள் இருக்கும் பட்சத்தில் மிக தெளிவாக அவர் வெளியில போயிட்டாங்க, தேவையில்லை இந்த வாக்குல எடுத்துருங்க, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக இந்த ஆபத்தை உணரவே இல்லை. கண்மூடித்தனமாக இதை ஆதரித்து தங்களுக்குத்தானே தனக்குத்தானே வந்து மண்ணள்ளி போட்டுக் கொள்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இது ரத்து செய்யப்பட வேண்டும் என்று குறிக்கிறேன். நன்றி.
ஸ்டாலின் அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் நம்ம ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் எதையும் சொல்லி கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, நாடகம் ஆடுறது, மக்களை எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். SIR தமிழகத்துக்கு வருகிறது என்றால் அதை நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம் என்று சொன்னால், நீங்க அனைத்து கட்சியையும் கூட்டி ஒரு தீர்மானம் போட்டீங்களா? என்ன தீர்மானம் போட்டீங்க? உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம் என்று ஒரு தீர்மானம் போட்டீங்க. அந்த தீர்மானத்தின்படி நீங்கள் செயல்பட்டீர்களா? உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்துவிட்டு உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அது வரைக்கும் நான் என் மாநிலத்தில் இருந்து இந்த SIR கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு அதிகாரியையும் நான் நியமிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற திராணி ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை? ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, இந்த SIR வந்து திமுக அரசு எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக அரசு இந்த SIR எதிர்க்கவில்லை. அப்புறம் யாரு எதிர்க்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக கட்சி எதிர்க்குது. திமுக கட்சி தான் எதிர்க்குது. திமுக அரசு என்ன செய்யுது? அதிகாரிகளை நியமிக்குது. SIR BLO எல்லாம் நியமிக்குது. ஒவ்வொரு வீடா போயிட்டு இருக்காங்க அதிகாரிகள். ஆனால் திமுக கட்சி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும். எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நான் தமிழகத்திலே SIR நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று சொல்ல முடியலையே அவங்களால? யோசிச்சு பாருங்க. நம்ம ஈழத்துல 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்த போது அவங்க அப்பா ஒரு நாடகம் நடத்தினார். காலுக்கு ஒரு ஆளையும் தலைக்கு ஒரு ஆளையும் நிறுத்திக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினாரு பாருங்க, ஒரு நாடகம். அந்த மாதிரியான ஒரு நாடகத்தை இன்றைக்கு திமுக அரசு தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. இத சொல்றான், அதுக்கு காரணம் சொல்றான். SIR வந்து நல்லதா கெட்டதாங்கிறது இல்ல, நீங்க உடனே கொண்டு வரீங்க, மழை காலத்தில் கொண்டு வரீங்க, பண்டிகை காலத்தில் இதை கொண்டு வரீங்க, அவசர அவசரமா கொண்டு வரீங்க.
ஏண்டா SIR வேண்டாமா, வேணுமா வேண்டாமா? இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் சொல்லு மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, SIR வேணுமா வேண்டாமா? நீ இந்த காரணங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாவே எங்களுக்கு தெரியுது. இந்த அடிமைகள் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு அதுல உடன்பாடு இல்லாம இருக்கும். அப்ப என்ன செய்வான்னா, அந்த முதலாளிக்கு காதுல கேட்காம முனகுவான். அந்த மாதிரி இவர்கள் முனங்கினா, நீங்க லேட்டா எனக்கு கொண்டு வந்திருக்கணும், இந்த இப்ப மழை காலத்துல கொண்டு வரீங்க, எங்க கிட்ட கொஞ்சம் ஆள் இல்ல, இப்படின்னு காரண காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த SIR உடைய நோக்கமே வட மாநிலத்தவனை கொண்டாந்து நம்ம கிட்ட திணிக்கிறது, வட மாநிலத்தவனை கொண்டு வந்து இங்க குடியமர்த்துறது. இதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கம். அந்த நோக்கத்தை அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்களின் அடிப்படையில் இந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா. இந்தியான்னு ஒண்ணு தனியா கிடையாது. மாநிலங்கள் இல்லை என்று சொன்னால் இந்தியா இல்ல. என் தமிழ் பேசுகின்ற தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து வடவர்களை நிறுத்தி திருட்டுத்தனமாக அரசியல் செய்ய நினைக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருட்டு வேலைக்கு இந்த திருட்டு திமுக கை கொடுத்து நிற்கின்றது. இதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. மக்கள் மத்தியில ஓட்டு போட்டிருக்காங்க. போன தடவை பட்டியல்ல என் பேர் இருக்கு, நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஆனா திரும்ப நான் ஒரு தடவை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என்னுடைய பேரை அவன் கேட்கிற ஆவணத்துல இருந்து நான் மீண்டும் கொடுக்கணுங்கிறான். அப்ப இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டேனே, அது என்னடா ஆச்சு? இந்த கேள்வியை மக்கள் மத்தியிலே நாம் எழுப்ப வேண்டும். நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் SIR என்கின்ற இந்த ஏற்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். வடவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குடியேற்றுவதை நாங்கள் ஏற்கவில்லை. ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருக்கிற வியாபாரிகள்ட்ட ஓட்டு கேட்டு உள்ள கதவை திறந்தாவே உடனே என்ன தெரியுமா சொல்றான்? பிஜேபி வெளியில போறான்னு அர்த்தம், பிஜேபி அப்படிங்கிறான். எந்த கடைக்குள்ள போய் நீ சும்மா நம்ம நாம் தமிழர் கட்சின்னு குத்திட்டு கொடியை பிடிச்சிட்டு எந்த கடைக்குள்ள போனாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபிங்கிறான். இன்னைக்கு வடநாட்டில இருந்து வர்ற நாய்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து அவர்களை குடியேற்றினா நாளைக்கு அவன் என்ன சொல்லுவான்? தமிழன்னு சொல்லுவானா? பிஜேபிக்கு தானே நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவான். அதனால நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் இதை கடுமையாக எதிர்க்கின்றது. மக்களிடம் எடுத்து செல்வோம், இதை தொடர்ந்து எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.